இது ராகி தோசை தாங்க. ஆனால் இந்த ராகி தோசைக்கு பின்னாடி சூப்பராக ஒரு சீக்ரெட் இருக்குது. நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க. நான் சாப்பிட்ற இந்த சட்பட் சட்னியும் ராகி தோசையும் சைட் பை சைட் 10 மினிட்ஸில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இதை ரெண்டு டைப்பாக செய்யலாம். ஒன்று, உங்ககிட்ட மாவு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறப்பையும் செய்யலாம். அல்லது லெஃப்ட் ஓவர் இட்லி மாவு இருக்குது அப்படின்னா கூட அப்பையும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது லெஃப்ட் ஓவர் இட்லி மாவில் தான். என்கிட்ட ஒரு 1.5 தோசை அளவுக்கு தான் மாவு இருக்குது. அதுவும் இல்லாமல் இதில் அரிசி மாவு கொஞ்சம் அதிகம் இருக்குன்றதுனால இதை இட்லியும் செய்ய முடியாது, தோசையும் செய்ய முடியாது. எது செஞ்சாலும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த லெஃப்ட் ஓவரில் இந்த மாதிரி அடிக்கடி ஏதாவது வெரைட்டி செஞ்சுப்பேன். அந்த மாதிரி நீங்களும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காஞ்ச மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 கை அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா தேவையே இல்லை. இது ரெண்டு அளவும் அதாவது சம அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு மாவாகவே எடுத்துக்கோங்க, ராகி தானியமாக வேண்டாம். இதை நல்லா பவுடராக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த ராகியும் அவலும் அரைக்கும் பொழுதே அந்த அவல் என்ன ஆகிடும் அப்படின்னா நல்லா ரவை பதத்துக்கு வந்துடும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவல் வந்து நல்லா நல்லா மெலிசாக ரவை பதத்துக்கு இருக்கும். அதை வந்து இந்த லெஃப்ட் ஓவர் மாவோட நான் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் நீங்கள் வேறு பாத்திரத்தில் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் அதே பாத்திரத்தில் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லி மாவில் இருக்கிற உப்பு போக இந்த ராகிக்கும் அவலுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இதை நீங்கள் இப்படியே கூட தோசை ஊற்றிக்கலாம், இல்லை இது தனியாக தாளித்து விட்டு கூட தோசை விட்டுக்கலாம். இப்படி நீங்கள் இதை ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் இது டைட் ஆகிடும். அப்போது நீங்கள் தோசை விடும்போது தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமாட்டு கூட நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். ஆனால் நான் இப்போ இதை வந்து தாளித்து தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பல்லாரியில் பாதி சைஸ் எடுத்து அதை சின்ன சின்னதாக நறுக்கிக்கிறேன். காரத்துக்கு நான் பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காஞ்ச மிளகா வேணும்னா காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு கூட தாளிச்சிக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா தான் இந்த மாதிரி இதுக்கு சேர்ப்பேன். ஏன்னா பச்சை மிளகாவில் ஒரு தனி ஃப்ளேவர் இருக்கும், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாயை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதை எண்ணெயில் வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த பச்சை மிளகா வந்து ஒரு தனி ஃப்ளேவராக இருக்குன்றதுனால நான் எப்போதுமே இந்த மாதிரி செய்யும் பொழுது பச்சை மிளகா தான் சேர்த்துப்பேன். இதில் கருவேப்பிள்ளையை நான் ஒரு கிச்சன் சிசர் வச்சு நல்லா மெலிசாக கட் பண்ணிக்கிறேன். அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாரும் அதை தனியாக எடுத்து வைக்கவே மாட்டாங்க. இது கூடவே ஒரு சட்பட் சட்னியும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி இருக்கிற வெங்காயத்தில் இருக்கிற மிச்சத்தை நான் கட் பண்ணி ஒரு கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா இதில் ஒரு ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்கும் இல்லையா, அது போகிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுட்டு இதை கழுவி தனியாக எடுத்துக்கோங்க.
இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. காரத்துக்கு நான் வந்து காஞ்ச மிளகா பொடி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா காஞ்ச மிளகாயை கூட அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுக்கு பச்சை மிளகா போடாதீங்க. பச்சை மிளகா வந்து சட்னியோட அந்த பிரைட்டான கலரு தராது. அதனால் நான் இதுக்கு வந்து காஞ்ச மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதை அப்படியே நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 மினிட்ல இந்த தோசைக்கு சூப்பரான சட்பட் சட்னி தயார். இப்போது வாங்க தோசைக்கு என்னென்ன தாளிக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு தாளிச்சிட்டு நான் ஃபஸ்ட்டில் என்ன செய்கிறேன்னா மிளகாயை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறமாட்டு இந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டிங்கன்னா கருவேப்பிலை கருகாது, வெங்காயம் பதமாக வெந்திருக்கும். வெங்காயம் எப்படி வேகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்ணாடி பதம் தான் வந்திருக்கணும். செம்பு நிறத்தை வர வரைக்கும் வதக்க வேண்டாம். அதை அப்படியே மாவில் சேர்த்துக்கோங்க. மாவு ஒரு வேளை டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த டயத்தில் உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசைக்கல்ல அடுப்பில் காய வச்சுட்டு உங்களுக்கு தேவையான அளவு மாவு சேர்த்து இதை நல்லா மெல்லிசாலாம் நகட்டக்கூடாது, ஏன்னா அவல் சேர்த்துருக்கோன்றதுனால. இதை கொஞ்சமாக நகட்டிட்டு உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ விட்டுக்கோங்க. நான் இங்கே நல்லெண்ணெய் தான் விடுறேன். ஏன்னா இந்த தோசைக்கு நல்லெண்ணெய் வந்து ஒரு சூப்பர் ஃப்ளேவர் தரும், ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த வாசனை. ஒரு 3 நிமிஷம் அதை மூடி வச்சுட்டு அதை திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா லெஃப்ட் ஓவர் மாவில் செஞ்சுருக்கிற சூப்பரான அவல் ராகி தோசை ரெடி. இதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு லெஃப்ட் ஓவரில் செஞ்சதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா லெஃப்ட் ஓவர் செய்கிறப்போ மட்டும் இல்லை, நீங்கள் மாவு இருக்கிறப்ப கூட இதை செஞ்சு தர சொல்லி அடிக்கடி கேட்பாங்க. இது அப்படியே எடுத்த வெந்ததுக்கப்புறமாட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த சட்பட் கார சட்னியோட சேர்த்து சாப்பிடும் பொழுது சூப்பரான லெஃப்ட் ஓவர் மாவில் செஞ்ச ராகி தோசை ரெடி. இது கூட நான் அந்த சட்பட் சட்னியை செஞ்சுக்கிறேன். இதை நீங்கள் தாளிக்கிறனாலும் தாளிச்சுக்கலாம். பட் நான் தாளிக்கலை. ஏன்னா இதை அப்படியே சாப்பிடும் பொழுது இந்த தோசையில் இருக்கிற நல்லெண்ணெய் வாசனையும் சட்னியும் சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் ஃபேமிலி கூட செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.